நேர்கள் அனைவரையும் மீண்டும் நாங்கள் சந்திக்கின்றோம். அதாவது மிக முக்கியமாக ஒரு இடத்துக்கு நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம். நான் இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்ற போது எனது பின்புறத்திலே இருக்கின்ற அந்த வீதியை பாருங்கள். வீதி உடைந்திருக்கின்றது. வீதி உடைந்து தண்ணீர் செல்கின்றது. இந்த வீதிக்கு மறுபுறத்திலே இன்னும் ஒரு வீதி இருக்கின்றது. அந்த வீதியும் உடைக்கப்பட்டிருக்கின்றது. ஏன் உடைக்கப்பட்டிருக்கின்றது என்கின்ற காரணத்தை நீங்கள் அறிய வேண்டும் என்பதற்காக இந்த வீடியோவை நாங்கள் உங்களுக்காக வழங்கப் போகின்றோம். அதாவது முதலிலே நான் நிற்கின்ற இடத்தை உங்களுக்கு தருகின்றேன். அதாவது நமது அக்கரைப்பற்றுக்கு செல்லுகின்ற பிரதான வீதி, அதே நேரத்திலே அக்கரைப்பற்றிலிருந்து கல்முனைக்கு செல்லுகின்ற பிரதான வீதி, தென்கிழக்கு பல்கலைக்கழகம் அமைந்திருக்கின்ற அந்த இடத்தில் இருக்கின்ற அஷ்ரப் நகர் என்று போட்டடிக்கப்பட்டிருக்கின்ற அந்த வீதியால் வருகின்ற போது பள்ளக்காடு என்கின்ற ஒரு அழகிய இடம் இருக்கின்றது. பள்ளக்காட்டு பிரதேசம் என்பது மிக அதிகமாக நம்மவர்கள் வருகை தந்து இயற்கையை நேசிக்கின்ற ஒரு அழகிய இடமாக இருக்கின்றது. காற்று வாங்குவதற்கு நம்மவர்கள் அதிகமாக வருகை தருகின்ற இடமும் இந்த இடம்தான். அது மாத்திரமல்ல, சமையல் வேலைகளை முடித்துவிட்டு ஒரு ஒதுக்குப்புறமாக அல்லது ஒரு இயற்கைகள் நிறைந்த இடத்துக்கு சென்று நாங்கள் சாப்பிட்டு விட்டு வருவோம் என்று எம்மவர்கள் வருகை தருகின்ற ஒரு அழகிய இடமும் இந்த பள்ளக்காட்டு பிரதேசம்தான். இப்படி இயற்கைகள் நிரம்பிய ஒரு அழகிய இடத்திலே நாங்கள் நிற்கின்றோம். தீகபாபி இருக்கின்றது. தீகபாபி செல்லுகின்ற வீதி தான் இங்கே உடைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வீதி உடைக்கப்பட்டிருப்பதற்கான பிரதான காரணம் கடந்த இறுதியாக நமது பிரதேசத்தை மூழ்கடித்த வெள்ளம். இந்த வெள்ளத்தின் காரணமாக நமது பிரதேசம் மிக அதிகமாக பாதிக்கப்பட்டிருந்தது. அந்த பாதிப்பின் ஊடாக இந்த வீதியும் மிக அதிகமாக மிக கோரமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அவ்வாறு பாதிக்கப்பட்ட அந்த வீதிதான் இப்போது உடைக்கப்பட்டிருக்கின்றது. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நாங்கள் இந்த வீடியோவை அசைக்கின்ற போது எத்தனை அழகிய இயற்கைகள் நிரம்பிய இடம் என்பதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். பொதுவாக நம்மவர்களுக்கு மிகவும் அதிகமாக பிடித்த ஒரு இடம். ஏனென்றால் எப்போதுமே நம்மவர்கள் வருகை தருகின்ற போது, இந்த இடத்துக்கு வருகை தருகின்ற போது அவர்களுடைய மனோநிலையில் மாற்றங்கள் ஏற்படுகின்றது. அந்த மனோநிலையில் அந்த மாற்றங்கள் ஏற்படுகின்ற போது அவர்கள் சந்தோஷமாக இருப்பதற்கான ஒரு ரம்மியமான சூழல் கட்டமைப்பை இந்த இடம் வழங்குகின்றது. அந்த அளவுக்கு மிக பெருமதியான ஒரு இடம். அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தவரையிலே இயற்கைகள் இப்போது அழிந்து கொண்டு செல்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கின்றது. ஆகவே இன்னும் அழியாமல் இருக்கின்ற ஒரு அழகிய பிரதேசமாக இந்த பள்ளக்காட்டு பிரதேசம் காணப்படுகின்றது. அந்த அடிப்படையிலே தான் இந்த வீடியோவை நாங்கள் உங்களுக்காக வழங்கி கொண்டிருக்கின்றோம். பொதுவாக நாங்கள் இப்பொழுது என்னுடைய நான் தருகின்ற வீடியோவின் பின்புறத்திலே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அந்த வீதியால் மோட்டார் சைக்கிள்கள் வந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த மோட்டார் சைக்கிள்கள் வருகை தந்து அந்த வீதியை கடந்து ஒரு பெண்ட் எடுக்கப்பட்டு இப்போது இந்த வீதிக்கு ஏறுகின்றது. இப்படித்தான் இந்த பிரதேசத்திலே போக்குவரத்துகள் அமைந்திருக்கின்றது. மிகவும் ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையிலே மக்கள் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த வீதியினுடைய பாதிப்பு இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மக்களை அதிகமாக பாதித்திருக்கின்றது. அந்த அடிப்படையிலே இந்த பிரதேசத்தை பொறுத்தவரையிலே மிக அதிகமாக பனை மரங்கள் நிரம்பியிருக்கின்ற ஒரு இடம். வயல்கள் நிரம்பியிருந்தாலும் ஆங்காங்கே மிக அதிகமாக பனை மரங்கள் நிரம்பியிருக்கின்ற ஒரு இடம். இந்த பனை மரத்தை சுட்டி பனை மரத்தின் கீழே ஏராளமான அந்த பனம் பழங்கள் விழுந்து கிடக்கும். அந்த அளவுக்கு மிக அழகிய ஒரு இடம். இயற்கையை நேசிக்கின்றவர்கள் மிக அதிகமாக வருகை தருகின்ற ஒரு அழகிய இடத்திலே இருந்துதான் இந்த வீடியோவை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கின்றோம். பொதுவாக இந்த வீடியோவை வழங்குவதன் ஊடாக நாங்கள் ஒரு செய்தியை சொல்லியிருக்கின்றோம். தேர்தல் காலம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. எனவே இப்போது கட்சிகள் எல்லாம் மிக அதிகமான கோரிக்கைகளை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றது. சமூகம் சார்ந்த கோரிக்கைகளை அவர்கள் முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்களா? சமூக அபிவிருத்திகள் சார்ந்த விடயங்களை அவர்கள் முன்வைத்திருக்கின்றார்களா? அப்படி சமூகம் சார்ந்த சமூக கட்டமைப்பில் இருக்கின்ற அபிவிருத்திகள் சார்ந்த விடயங்களை முன்வைத்திருந்தால் மிக முக்கியமாக இந்த பகுதி மக்களுக்கு செய்ய வேண்டிய மிக பிரதானமான ஒரு விடயம், ஆக குறைந்தது இந்த வீதியாவது செய்து கொடுங்கள். ஏனென்றால் கடந்த இருபத்தி ஐந்து வருடங்களாக அபிவிருத்தி அபிவிருத்தி என்று ஏராளமான அபிவிருத்திகளை செய்து இப்போது களைப்பில் இருக்கின்றார்கள் நமது அரசியல்வாதிகள். எனவே அவர்கள் செய்த அபிவிருத்திகள் எல்லாம் சமூகத்தை சென்றடைந்திருக்கிறதா என்கின்ற கேள்விக்குறிகளுக்கு அப்பால் இப்போது இந்த சமூக பரப்பில் இருக்கின்ற பள்ளக்காட்டு பிரதேசத்தில் இருக்கின்ற மிக பிரதானமான ஒரு விடயம், இந்த வீதி உடைக்கப்பட்டிருக்கின்றது வெள்ளத்தினால், அந்த வீதியை புனரமைத்துக் கொடுங்கள் என்கின்ற அந்த செய்தியினை இந்த சந்தர்ப்பத்திலே உங்களுக்கு விடுத்து மீண்டும் உங்களை நான் மற்றும் ஒரு காணொலியின் ஊடாக பள்ளக்காட்டு பிரதேசத்திலே இருந்து வழங்குகின்றேன். அதுவரை அன்பு சலாம் கூறி விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.